TTF வாசனின் காதலி பாலியல் குற்றம் சாட்டப்பட்ட நபருடன் கூத்தடிக்கும் வீடியோ காட்சி. வீடியோவை பார்த்து கதறி அழும் TTF Vasan. மலையாள சினிமாவில் நடைபெறும் நடிகைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் தொடர்பாக கேரள அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் கமிட்டி அமைத்து விசாரிக்க சொன்னது. அந்த கமிட்டி கொடுத்த விசாரணை அறிக்கை மூலம் பல முன்னணி கதாநாயகர்கள் தொடங்கி தயாரிப்பாளர்கள் என பலர் மீது குற்றச்சாட்டுகளும் புகார்களும் குவிந்த வண்ணம் உள்ளன. ஹேமா கமிட்டி அறிக்கை சமர்ப்பித்த சில தினங்களில் மலையாள நடிகர் சங்க தலைவர் மோகன்லால் தனது பதவியை தானே ராஜினாமா செய்தார். அதன் பின்னர் ஒட்டுமொத்த நடிகர் சங்கமும் கலைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக மோகன்லால் தனது பதவியை ராஜினாமா செய்தது பலரது மனதிலும் பல கேள்விகளை எழுப்பியது. குறிப்பாக ஹேமா கமிட்டி சமர்ப்பித்த அறிக்கையில் மோகன்லாலுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஹேமா கமிட்டி தனது அறிக்கையை முன்வைத்த பின்னர் பல நடிகைகள் தங்களுக்கு நடைபெற்ற பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து பொதுவெளியில் தைரியமாக கூறி வருகின்றன. குறிப்பாக நடிகை மீனு முனீர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் நடிகர்கள் முகேஷ் ஜெயக்குமார், மணியன் பிள்ளை ராஜு மற்றும் இடைவேள பாபு ஆகியோர் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். இவர்கள் மூவரும் படப்பிடிப்பின் போது தன்னை தகாத வார்த்தைகளால் திட்டினார்கள். மேலும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தினார்கள். ஒருமுறை நான் கழிவறையிலிருந்து வெளியே வரும்போது ஜெயசூர்யா தகாத முறையில் நடந்து கொண்டார் என கூறியது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக காவல்துறையிலும் புகார் அளித்துள்ளார். இவர்கள் மூவரும் விரைவில் கைது செய்யப்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஏற்கனவே நடிகர் சித்திக் மற்றும் இயக்குனர் ரஞ்சித் ஆகியோர் மீது புகார்கள் குவிந்து வருகின்றன. இவர்களும் நடிகர் சங்கத்தில் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்தன. மலையாள நடிகர் சங்கத்தினர் ராஜினாமா செய்தது மற்றும் மலையாள நடிகர் சங்கம் கலைக்கப்பட்டது என அனைத்தும் தனக்கு அதிர்ச்சி அளிப்பதாக நடிகை பார்வதி திருவோத்து தெரிவித்தார். மேலும் இவர்கள் தங்களது பதவியை ராஜினாமா செய்தது முழுக்க முழுக்க கோழைத்தனமான செயல் என காட்டமாக விமர்சனம் செய்தார். இந்த நிலையில் ஒரு வீடியோ ஒன்று இணையதளத்தில் உலா வருகிறது. அதில் பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள நடிகர் இடைவேள பாபுவுடன் TTF வாசனின் காதலி ஷாலின் சோயா இருக்கிறார். இவர் கேரளாவைச் சேர்ந்தவர் என்றாலும் சினிமாக்களில் நடிக்க முயற்சி செய்து வருகிறார். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக வருகிறார். ஷாலி சோயா இடைவேள பாபுவுடன் ரீல் செய்து வருவதை பார்த்த TTF Vasan அதிர்ச்சி அடைந்துள்ளார்.